குரோம்பேட்டை வாக்கு எண்ணும் மையத்தில் வேட்பாளர் டி ஆர் பாலு வாகனம் அனுமதி மறுக்கப்பட்டதால் தேர்தல் நடத்தும் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கும் மையமான குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரியில் தனது காரை கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்க கோரி கல்லூரியின் நுழைவாயிலுக்கு முன்பாக டிஆர் பாலு காரை பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தினர் வெகு நேரமாக காத்திருந்த வேட்பாளர் டி ஆர் பாலு ஆத்திரமடைந்து நடந்து சென்றார் இதனை அடுத்து உள்ளே சென்ற வேட்பாளர் டி ஆர் பாலு தேர்தல் நடத்தும் அதிகாரியான் அபிஷேக் சந்திராவிடம் காரை அனுமதிக்காதது குறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் வாக்கு எண்ணும் மையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது The world there lot of facing We can stop, we can wear the, extra, the price the Not there. Not when the the minimum to send the car inside. What is the problem? What is your problem? Like let me understand as a public no. understand. Hmm.

what is bothering the orange lady oh, right. now now are making no, alarm of... no. i did not take it for me i was paid the money for my name not for me no, for I other kendra also let them enjoy their birthday okay, okay, really to the good morning house girl let's put the candle nobody spoils it for the birthday

நான்